களுக்கான சம வாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், வருமானம், சம்பளம், வறுமை, பெருந்தோட்ட பெண்கள் எதிர்நோக்கும் பாரபட்சம் ஆகிய விடயங்கள் தொடர்பில் எந்தவித முன்னேற்றமும் காண கிடைக்காமை. முல்லைத்தீவு மாவட்டம் முத்தியன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரின் தாக்குதலுக்கு உள்ளாக்கிய இறந்த குடும்பஸ்தரின் மரணம் உட்பட வடக்கு கிழக்கின் சிவில் நடைமுறைகளில் தாக்கம் செலுத்தும் இராணுவ தலையீடுகள், தொடர் மனித உரிமைகளுக்கான சவால்களை எதிர்கொள்ளும் தமிழ் மக்களுக்கான பக்கச்சார்பற்ற நீதி விசாரணைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த பிரேரணையை நான் முன்வைக்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டிலே இரண்டு தேசிய இனங்கள், ஒன்று தமிழ் பேசும் மக்கள், தமிழ் தேசிய இனம், சிங்கள தேசிய இனம். இந்த தேசிய இனங்களுக்கு இடையிலான நீண்டகால அடிப்படை பிரச்சனைகள் என்பது கிட்டத்தட்ட எண்பது வருஷங்களுக்கு மேலாக நிலைத்திருக்கிறது. ஒரு அரசியல் தீர்வுக்கான முக்கிய அடித்தளத்தை இட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பிராந்திய வல்லரசும் எமது தந்தையர் நாடுமாகிய இந்தியாவின் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் இலங்கை ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன அவர்களுக்கும் இடையில் கச்சாத்திடப்பட்டு இன்று முப்பத்தெட்டு வருடங்கள் கடந்திருக்கிறது. ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் கிட்டத்தட்ட ஒரு நோயாளி படுக்கையிலே சேடமுழுக்கும் நிலையிலே தன்னுடைய நிலையை எதையுமே முன்னேற்ற முடியாத நிலையில் காணப்படுகின்றது. ஆனால் ஒரு சர்வதேச ஒப்பந்தமாக இருந்த காரணத்தால் இன்றும் இந்த நாட்டிலே இழுபடுகின்ற ஒரு ஒப்பந்தமாக அந்த அரசியல் தீர்வுக்கான இலங்கை இந்திய ஒப்பந்தம் இழுபட்டு கொண்டே இருக்கின்றது. நாங்கள் உங்களிடம் சவால் விடவில்லை, நாங்கள் உங்களிடம் ஜாரி கட்டவில்லை, நாங்கள் உங்களை ஒரு போட்டியாளராக கருதவில்லை. இந்த நாட்டினுடைய சம பங்காளிகளாக நீங்களும் நாங்களும் எங்களுடைய அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்கான வழிமுறை பற்றி பேசுகிறோம். நாங்கள் உங்களோடு இணைந்து பயணிக்க விரும்புகிறோம். ஆனால் நாங்கள் ஒரு தேசிய இன அடையாளத்தை கொண்டவர்கள். எங்களுக்கான மொழி, கலை, கலாச்சார, பண்பாட்டு அடையாளங்கள், வரலாற்று ரீதியான நில அடையாளங்கள், எங்களுக்கான வரலாற்றினுடைய உண்மை செயல்பாடுகளை மையமாக வைத்துக் கொண்டு நாங்களும் சிங்கள தேசிய இனத்தினுடைய அதே அடிப்படைகளுடைய பங்காளிகளாக இருக்கிறோம். இந்த நாடு முன்னேற வேண்டுமென்றால், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஒரு பாதையை கடந்து செல்ல வேண்டுமென்றால் நாங்கள் பயமில்லாத இந்த நாட்டுக்குள் அதிகாரங்களை பகிர்ந்தவர்களாக வாழ வேண்டும். சிங்கப்பூரினுடைய பிதாமகன் ஸ்தாபக பிரதமர் லிகுவான் சொன்னார், ஒரு காலத்தில் சிங்கப்பூர் இலங்கையின் உயரத்தை அடைய வேண்டும் என்று விரும்பிய கதையை நாம் அனைவரும் அறிவோம். சிங்கப்பூருடைய பிரதமர் சொன்னார் நாற்பதுகளிலே, நாங்கள் இலங்கையினுடைய உயரத்தை அடைய வேண்டும் என்று. அந்த காலத்தில் இலங்கை சிங்கப்பூரை விட எவ்வளவு வளர்ந்திருந்தது என்பதற்கான ஒரு பெரிய அடையாளம் தான் அது. ஆகவே அந்த அடையாளத்தை ஆனால் இன்று சிங்கப்பூரை அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு இலங்கை இருக்கிறது.